Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான channa masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு, அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பெரிய தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா வதக்கி விட்டுடலாம். அரைச்சி சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இது வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா கொஞ்சம் வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கினதும் வேக வச்ச kondaikadalai சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம channa masala சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.